அடித்தா அவனே அருள் கண்டாய் அடியேற்கெம் பரம்பரமே.
பரந்து கல்லாய் மலர் முள்காலடியே இறங்கி இறங்கையெல்லாம் எமக்கே தரலாம் என்னும் அன்பருள்ள.
கலந்தனிலா கல்வனே நிந்தன் பாற்கடல் அன்பெனக்கு நிரந்தரமாய் அருளாய் நினை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் தேன பாலகி பால் என்கிறான்.
பழுதொடு காட்டிடை நாடகமாடி கவிகிறான் ஒரு தோளொடு துன்மத்தம் மேற்கொண்டு ஒளி தருமே.
தரு காலும் கனலும் புனலோடு மண்ணும் இழி தரு காலமே காலம் வருவது கண்டகத்தே.
ஒளிதரு காலத்த உன்னடியே செய்த பல்வினையே கழிதரு காலமும் மாயவை காத்தெம்மை காப்பவனே.
அவன் எம்பிரான் பணி மாமணி கண்ணெவியோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் பெருமை கண்டோம்.
அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே.
புகவே தகுமுன கண்ணருள் யான் என் சொல்லாமணியே நகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மையும் உண்மையரை.
மிகவே உயர்கிமினோரை பணிந்து அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
நகவே தகுமெம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. பலம் நாடுடைய சிவனே போற்றி.
சிவ சிவா.
நாடகத்தால் உன்னடியார் போரடித்து நான் நடுவே வேடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன்.
ஆடகத்தே மணிக்குன்றே இணையளவா அன்புனக்கு என் ஊடகத்தே நின்றொழுக தந்தருள் உடையானே.
யான் ஏதும் பிறப்பு வந்தேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயும் பெறுவேனேன் மண்ணாழ்வான் மதிக்கும் இரேன்.
தேனேயும் மலர்கொன்றை சிவனேயும் பெருமானே ஆனே உன் அருள் பெருமாள் என்றென்றே வருந்துவனே.
எம் வருந்துவன் என் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர்புனையேன் ஏத்தேனா தழும்பேற.
பொருந்திய போர் கிளை புரியாய் அருளமுதம் புரியாயே வருந்துவன தமிழே மட்டு என்னே நான் ஆமாறே.
ஆமாறுள் திருவடிக்கே அகப்புழையே நண்பு மூழ்கேன் மூமாறே புனிதேந்தேன் புகழ்ந்துரையேன் பூந்தேனே.
கோமானின் திருக்கோயில் தூவேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமானே விரைகின்றேன் தகுதானே சார்பானே.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய்.
ஓனாகி யானெனதென்று அவரவரை கூத்தாடி வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே.
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் வணங்குகின்றார். தாழ்த்துவதும் தாம் உயர்ந்தே தம்மையெல்லாம் தொழவேனே.
கரமுரலும் தாரோயை நாயடியே வாழ்த்த பிறப்பு அஞ்சிடுவான் யானுமுனை பரவுவனே.
பரவோவார் இமையோர்கள் பாடுவன நான் வேதம் புறவோவார் குழல்மடவாள் பெருந்துறையாள் ஒரு பாகம்.
திரவுவார் மெய்யன்பின் கையாளல் மேன்மேல் மரபோவார் மழைவினைகள் காண்பாரோ அறியானே.
அறியானே யாவர்க்கும் அம்பலவான் அம்பலத்தை எம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட தேங்கழலே.
இறையோக மலர்தூவே வியந்தரவே நனைத்துருகே கரியே நான் ஆமானேன் ஆவே நான் ஆவேனே.
வேல்வேல் மருகனுக்கும் வெள்ளருக்கும் வாய்க்கரிய வானல்லார் கண்ணியத்தில் கதை குருகோ வாழ்நெஞ்சே.
ஊனெல்லாம் நின்றுருக கூத்தாதான் என்று ஊர் வானூர்தான் வானாய் நீ வானாவாழ் நின்றாயே.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானே ஏத்தாதே.
சொல்கின்றாய் கேட்டுனக்கே சொல்கின்றேன் பலகாலம் ஏகின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. ஏகின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே.
விடையாய் விண்ணோர் பெருமானை என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாய் உருப்புணலின் கீழ்மேலாக பதைகுருகும் அவனுக்கு என்னை ஆண்டார்க்கு.
உள்ளம்தான் நின்றூச்சி அளவு நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தாய் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாக்கி வினையிலேக்கே.
வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேடன் என்பாய் போல இணையே நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்ட எம்பீரான் ஆனாய் இருந்தேன் பாவை.
அணைய நான் பாடு நின்றாடு வந்தோ அழகிலே முடகிலே நாமே சோரே முனைவரே உடையோ நான் ஆனவாறு முடிவரையே முதலந்தம் ஆயினானே.
நாயனான் மறையவனா நீயே ஆதல் அறிந்து யான் யாவரிலும் கடைய நாய நாயினே நாதனையும் நோக்கி கண்டும் நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்பேன்.
ஆயினே ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர் பேயனே இதுதான் என் பெருமை அன்று எம்பெருமான் என் சொல்லி பேசுவேனே.
ஏசென்றாம் ஏசனே எந்தாய் எந்தை பெருமானே என்றென்று பேசி பேசி பூசிதான் திருநீறு நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று கண்டார்.
நேசத்தால் பிறவிடமை கடந்தாம் நம்மை ஆண்டானே அவள் நண்பனேனை மாசற்ற மணி ஒன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
வண்ணந்தாம் செய்யதன்று வெளிந்தேன் என்று அணு அணுவில் இருந்தாய் என்றங்கு என்னந்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறறியாத எந்தாய் முந்தன்.
முதல் வண்ணம் வடிகாட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை கிண்ணம் தான் பிறவாமல் காத்தான் கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
சிந்தனையின் தனக்காட்டி நாயினேன் தன் கண்ணினையும் திருப்பாதம் போது காட்டி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்குள் உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற.
வந்தனையார் கொண்டுள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மறையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனி சுடரே இரண்டும் தனியனக்கே.
தனியேனே பெரும்பிறவி பவ ஜர்வ கடந்திரையால் ஏற்றுண்டு பற்றொன்றின்றி கணையேனே துவர்வாயால் என்னும் காலால் களங்கொண்டு காமவால் துறவி வாய்ப்பட்டு.
இனி என்னே உய்யுமாறு என்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனே முனைவனே முதலந்தம் இல்லாமல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனே.
கேட்டாரும் அறியாதான் கேள்வொன்றில்லான் கிளையில்லான் கேளாத எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞான துள்ளி நாயினுக்கு தவசிட்டு நாயினுக்கே.
காட்டாதனே எல்லாம் காட்டி பின்னும் கேளாதனே எல்லாம் கேட்பித்தென்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தான் கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
செய்தான் இது ஒப்ப துண்டோ கேட்பில் மிகுகாதல் அடியார்தம் அடியேனாக்கி அச்சத்தில் ஆட்கொண்டான் அமுதமூறி அகநகவே புகுந்தாண்டான் அன்பு கூர.
அச்சம்மாய் பெண்ணலி ஆகாசமாகி ஆகடலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புரையும் மேனியங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்க்கும் அறியாத தேவ தேவன் செழும்பொழிகள் பாய்ந்து பாய்ந்து அழிக்கும் மற்றே மூவர்க்கோ நாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை.
யாவர்க்கும் என்னையும் வந்தான் கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாரும் அஞ்சோ மேவினோம் அவனடியார் அடியாரோடே மேன்மேலும் புனைந்தாடி ஆடுவோமே. மேவினோம் அவனடியார் அடியாரோடே மேன்மேலும் புனைந்தாடி ஆடுவோமே.
கடைசியில வந்து ரெண்டாவது.
கண்டிலை என்னுருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர்.
சோலை என்றென
துணை பிணநெஞ்சே. தேட என்றட தெருவன் அடலில் செய்வதும் அறியேனே.
அறிவில்லாதவென புகுந்தாண்டு கொண்டு அறிவதை அருளினே நெறியெல்லாம் சுயமாக்கி ஏகும் செயல் பணித்தனை அறுப்பானை.
பிரிவில்லாத இன்னருள் பெண்ணினும் ஆடுகின்றனதே. கீழெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே.
ஆறு எந்தனை கெடுத்திட மனிதர் மடலிலே தேறுகின்றன சிவனவன் விரல்
கெடுவதும் பரிசிது கேட்டவன் கில்லேனே.
சவாமல் வாய்ந்த யானடி நாயேனை ஈற்றெல்லாம் மிக ஆண்டதொரு உரியவன் விரைமலர் திருப்பாதம்.
முற்றிலாயிர தலைப்பெருந்திருந்து உண்டனையெல்லாம் அட்டகாலமின் அறிவொளி பெருமையும் அளவரைக்கில்லேனே.
மலரவர் கரியவர் கரியவர் செடியென்றும் மலரவர் தாண்டனை கருத்தின் கவிழ்ந்தேயும்.
உலகரு துணை கசகதி புகுவானே.
ஊட்டுவதாவது போதரவில்லதன் பொன்னகர் புகுகோதற்கு ஊட்டுவதாவது என் செய்யும் பிரானினை ஆண்டவர் கடற்கன்றும்.
நெகுவதாவது நித்தரும் அமுதொடு தேனொடு பால் கட்டி மிகுவதாவது நின்றில் மற்றிதற்கு என் செய்வேன் இல்லையேனே.
இணைய கோளுடையார் புகழாருடையானடி அடிநாயேனை இணையும் பாகமும் பிரிவது திருமுருகன் வந்ததனாலே.
முனைவாத நல்மலர் பிரிவிருந்து நான் முற்றிய தலைகீரே. இணையவர் பாவையில் இரும்பு கல்வனம் செவி இன்னதென்று அறிவேனே.
ஏனையாவதும் எய்துதல் சொன்னதற்கரியாக தேனையானை அருள்நின் தேரலை சிவனையும் சிவலோக.
கோணை மானென நோக்கி தன் கூறவை கூறுகிறேன் நெடுங்காலம். ஓனையானிருந்தோம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே.
கோணினானன கோணன் இறந்தனன் மன்மத தாழ் பற்றி நாயிலாகிய புறத்தின் படைத்தது என்னை நன்னெறி காட்டி.
ஆகிய இன்னர் புரிந்த என் தலைவனின் அடிதானே. தீயில் வேண்டிட தென்வரை பொருள்கிற செழுங்கடல் புகுவேனே.
ஏணி வேண்டிய சித்திரமதுவும் அதுதனை நினையாதே மானிலாகிய நோக்கிய படியிடை மத்திடு
தேனிலாவிய திருவருள் புரிந்த சிவனது புகுவோயே. ஓனிலாவிய ஓங்குதல் பொருட்டினும் முன்கொடுத்திருந்தேனே. ஓனிலாவிய ஓங்குதல் பொருட்டினும் முன்கொடுத்திருந்தேனே.
போனால் கைமாறு கொடுத்தல். இரு கையானையை ஒத்து இருந்து என் உளக்கருவையான் கண்டிலேன் கண்டது எவ்வமே.
வருக என்று பணித்தனை வானுலோர்க்கு ஒருவனே திருப்பன்
என்று பணித்தனை வானுலோர்க்கு ஒருவனே முன்னமே.
உண்டுவோர் ஒன்பொருள் என்று உணவார்க்கெல்லாம் பெண்டீர் ஆண் அலி என்று அறி ஒன்கிளை.
தொண்டனேற்ற உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலே
என்ன
மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூகனே. காணலாம் பரமேசர்க்கு இறந்ததோ வாழ்விலா பொருளே இங்கு ஓர் பார்ப்பெனே.
வானமே படைத்து ஆசையிட்டு உன்னை போனோமாறையே உடன் போற்றியே.
படைத்து ஆசையிட்டு துணை ஊனமாறையே
போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்து நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன்.
ஏற்று வந்து தாமரை தாழும் கூட்டம் பண்ணதோ கொள்கையன் கொள்கையே.
ஏற்று வந்து தாமரை தாழோ கூட்டம் மனதோ கொள்கையே.
கொல்லும் கில் எனை அன்பரில் உய்ப்பணி கல்லும் வண்டும் அறாமலர் கொன்றையான்.
நல்லும் கீழும் ஏழும் யாவளோ எள்ளும் என்னையும் போல் நின்ற
நல்லலும் கெடலும் நேருளும் யாவளும் எள்ளும் என்னையும் போல் எந்தையே.
எந்தையா எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அஃதிலான்.
உந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையால் சென்னையே.
என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செந்தையே.
செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழு புல் வரம்பு இன்றி யாவர்க்கும் அரும்பொருள்.
எல்லையில் கடல் கண்டும் பிரிந்தனன் பல்வகை மனத்தே பட்ட கட்டமே.
கடல் கண்டும் பிரிந்தனன் பல்வகை மனத்தே பட்ட
கட்டறுத்தனை ஆண்டு கண்ணார நீர் இட்ட அன்பரோடு யாவரும் காணவே.
பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை ஏற்றினோ இரண்டும் அறியேனே.
மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோ இரண்டும்
அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது.
அறிவிலாயிரன்றே கண்டது ஆண்டனாய் அறிவனோ அண்ணனோ அருள் ஈசனே.
அறிவனோ அல்வனோ
அறிவிலாமையன்றே கண்டது ஆண்டனான் அறிவனோ அல்லனோ அருள்.
கண்டது ஆண்டனாய் அறிவனோ அண்ணனோ அருள் ஈசனே.
ஐயா பாடுங்கய்யா. கணபதி ஐயா பாடுங்க.
ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவே நாசனே நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான.
ஈசனே ஆண்டாயே நினைக்க மாட்டேன் கண்டாயே தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே.
செய்வது அறியா சிறுநாயேன் செம்பொன் பாத மலர்காண பொய்யர் பெரும்பேரத்தனையும் பெறுதற்கு உரியேன் பொய்யீழா.
பெய்த பெரியார் மலர்பாத தேவ கண்ணம் கேட்டிருந்தோ பொய்யனே நான் முன்னுடுத்திங்கு இருப்பது ஆகேன் போதே.
போயேரேனி பொன்னகவாய் நீ போந்தருள் இருள் நீக்கி வாரேர் இளமன் முளையாளோடு உடன் வந்து அருள அருள் பெற்ற.
மூணு தாத்தா வேணாம். பாட்டு இருக்காது.
சீரே அடியார் நின்பாத சேர கண்ணும் கண் கேட்ட ஊரேனாயிங்கு உடல் வேணோ பொய்யேன் உயிர்தான் உளவாதே.
உளவா காலம் தவமேவி உறுப்பும் வெறுத்துங்கு உன்னை காண்பான் பழமாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய்.
மலமாய் புறமை இது மாய்க்க மாட்டேன் மணியே உன்னை காண்பான் அளவானிற்கும் அன்பு இல்லே என் கொண்டு எழுகேன் எம்மானே.
மானேர் நோக்கி உமையாள் பங்க வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை.
போனே உந்தன் திருக்குறிப்பு ஊடு வானில் பழக்கூட ஊனார் புழுக்கோ இது இங்கு இருப்பது ஆனே உடையானே.
உடையானே நின் தனை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டு இங்கு ஓர் நாயின்.
கடையானே நெஞ்சு உருகாதே, கல்லா மனத்தே கசியாதே, உடையார் புழுக்கூ இது காத்திங்கு இருப்பது ஆக முடித்தாயே.
முடித்த ஆறும் என் தனக்கே தக்கதே முன் அடியாரை பிடித்த ஆறும் சோராமல் சோரனே இங்கே ஒரு தீவாய்.
குடித்த ஆறும் துகிலிரையே சோர ஆறும் முகங்குருவே, கொடித்த ஆறும் இவை உணர்ந்தே ஏழு கணக்கை சூழ்ந்தேனே.
தேனை பாழை கண்ணழில் தெளியை ஒளியை தெளிந்தார்த்தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனே.
நானின் அடியே நீ என்னை ஆண்டாயென்றால் அடியேனே, தானும் சிரித்தே அருளானாய் தன்மையாம் என் தன்மையே.
தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான உண்மை ஏனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ.
என்னை நோக்கு வாயாரே என்னான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாயங்கு புகுவேனே.
புகுவேன் எனவே நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணம் இல்லா நாயினேன்.
வெகுமன்பு இல்லை நினைத்தான நீயால் அருள அடியேனோ தகுவனே என் தன்மையே எந்தாயோ தருவேனே. தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியே.
எந்தாயந்தோ தரியே.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.